எல்லாருக்குமான பதிகம் இது, பாட்டு. இதனுடைய வடிவத்தை பாருங்க, வீட்டினுடைய விளக்கு மாடம் மாதிரியே இருக்கும். இருக்கா? கொஞ்சம் நேரம் முக்கோணமா இருக்கும், இது கொஞ்சம் தலைகீழா இருக்கு. அதற்கு நடுவுல ஹ்ரீம்னு இருக்கா? இந்த ஹ்ரீம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சூரியனையும் சேர்த்து வசீகரிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. இதைத்தான் நம்ம காலங்காலமா விளக்கு மாடம்ன்ற பெயர்ல வச்சு வச்சு வணங்கணும். இதுதான் இப்ப மறைஞ்சு போன ஒரு மிக முக்கியமான விஷயம். வலது பக்கம் ஏற்றும் பொழுது ஹ்ரீம்னோ, இடது பக்கம் ஏற்றும் பொழுது ஸ்ரீம்னோ சொல்லணும். வாசற்படியில வலது பக்க மாடத்தில் ஏற்றும் பொழுது ஹ்ரீம், இடது பக்க மாடத்தில் ஏற்றும் பொழுது ஸ்ரீம். யாரு வீட்டுல விளக்கு மாடம் இருக்கு? அப்படிங்கப்பா, வச்சிட்டீங்களா? இந்த மாதிரி பீஜங்களை ஏற்றுகின்ற பொழுது எலும்புக்கு போகக்கூடிய சத்துக்களை இரத்தத்தின் வழியாக, மஜ்ஜையின் வழியாக இந்த ஸ்ரீம் எனும் மந்திரம் செலுத்தும். ஸ்ரீம் உபயோகப்படுவதினாலே ஹ்ரீம் வலுப்பெறுகிறது. ஸோ ஸ்ரீமோ ஹ்ரீமோ அம்மையப்பனுடைய இணைவு. அதனால எலும்பு வியாதிகளுக்கு இது ஒரு சிறந்த நிவாரணம். நீரிழிவு நோய்க்கு சிறந்த நிவாரணம். High level sugar இருந்தால் இதை பயன்படுத்தலாம். 35 ஆஸ்துமா, நுரையீரல், காச நோய் நீங்க, சளி பிரச்சனை, கப உடம்பு இருக்கு இல்லையா, இந்த கப உடம்பு அப்படின்னு சம்பந்தப்பட்ட தொல்லைகள் நீக்குவ. இந்த ஸ்லோகத்தை நம்ம படிச்சோம்னா அம்மையப்பனே கனவில் வருவார்கள். அம்மையப்பனே எப்படி வருவாங்க? கனவில் வருவார்கள். இதுல அம்பிகையினுடைய தோற்றம் பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆளக்கூடிய வடிவம். பஞ்சபூதங்களை ஒரு உலகமாக்கி கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு வடிவம். பஞ்சபூதத்தையே ஒரு உருண்டையாக்கிட்டாங்க அம்மா, அதை கையில் வைத்திருக்கக்கூடிய உருவம். அது மட்டும் அல்லாது பின்புறம் கைகளில் இரண்டு தாமரைகளை ஏந்தி காட்சியளிக்கிறார். இது யாருக்கெல்லாம் இந்த சளி பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, டஸ்ட் அலர்ஜி இதெல்லாம் இருக்கிறதோ இவர்களுக்கு என்ன பண்றீங்கன்னா, விபூதியில் இந்த எந்திரத்தை வரைந்து, விபூதியில் இந்த எந்திரத்தை வரைந்து நாட்டு மலைத்தேன், மலைத்தேன் இருக்கு இல்லையா, இயற்கையா கிடைக்கக்கூடிய மலைத்தேன், அதில் குழைத்து கொடுக்க நன்று. விபூதி வந்து பாத்தீங்க அப்படின்னா சுத்தமான விபூதியா இருக்கணும், நோ கெமிக்கல்ஸ். சுத்தமான அடுப்புல வேகப்பட்ட சாம்பல் இருக்கும் இல்லையா, பசும்சான விபூதி, அதுதான் இருக்கணும். அதை என்ன பண்ணணும், இந்த எந்திரத்தை வரைஞ்சி இந்த பாடலை பாடிட்டு அந்த விபூதியை திரும்ப ஒன்னாக்கி அதுல தேன் குழைத்து கொடுக்க நன்று. கண்டிப்பா பிபின்ற ஆஸ்துமா குறைபாடு இருக்கு, வீசிங் ப்ராப்ளம் இருக்குன்னா பெஸ்ட் ரிசல்ட். குழந்தைங்க அடிக்கடி சளி பிடிக்குது, சளி பிடிக்குது, ஜுரம் வருதுன்னு சொல்றவங்களுக்கு, சின்ன சின்ன குழந்தைங்க வச்சிருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லது. நாளைக்கு பாட்டியாக போறவங்க எல்லாம் இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? இது உங்களுக்கு உதவி செய்யும். அட்லீஸ்ட் விபூதி கொடுத்தா மருமக ஒத்துக்க மாட்டாங்குதுன்னா தேன்ல வரைஞ்சி நாக்குல தடவி விடுங்க, புரியுதுங்களா? ஏன்னா ஒரு சிலர் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, அபிஷேக விபூதியெல்லாம் கொடுத்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதனால தேனில் வரைந்து இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேன்சர் குணமாக இதுல அம்பிகையினுடைய தோற்றம். பொதுவாக கேன்சர் வந்து என்ன ஆகுதுன்னா அவ்வளோ சீக்கிரம் எளிமையாக தீர்க்கக்கூடிய நோய் இல்லை. ஆனா அதையும் தீர்க்க முடியும்னு இந்த இடத்துல ஆதிசங்கரரும் சொல்லியிருக்கிறார், அபிராமி பட்டரும் சொல்லியிருக்கிறார். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அம்மையப்பன் அம்பிகையினுடைய, அதாவது சிவபெருமான் அம்பிகையை தன் மடியில் அமர்த்தி இருவரும் சூரிய சந்திர அக்னியை ஆராதிக்கக்கூடிய தோற்றம். ஆராதிக்கிறதுனா என்ன? வணங்குறது. சிவபெருமானும் பார்வதி தேவி என்ன பண்றாங்க? சிவபெருமான் மடியில் அமர்ந்து சூரிய சந்திர அக்னியை வணங்கி வரவேற்கக்கூடிய தோற்றம். ஆகையினால் இந்த சூரிய சந்திர அக்னியும் அம்மையப்பனை தொழுது வணங்குகிறார்கள். ஆராதிக்கும் போது அவங்க மூணு பேருமே என்ன பண்றாங்க? அம்பாளை வந்து வணங்கக்கூடிய ஒரு தோற்றம். புரியுதாமா? இதுதான் விஷயம். இது யாராவது கேன்சர் பேஷண்ட்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா இதை நீங்க தாராளமாக கொடுக்கலாம். ஓகே, கண்டிப்பா உங்களுக்கு நிவாரணம் இருக்கும். இந்த எந்திரத்தையும் என்ன பண்ணணும்னா, ஆலயங்கள்ல சரபேஸ்வரர் என்ற இறைவனுக்கு அபிஷேகம் செய்த விபூதியையோ தேனையோ கொண்டு வந்து இந்த எந்திரத்தை அதில் வரைந்து ஒரு தட்டுல விட்டு அந்த தேன் மீது இந்த எந்திரத்தை வரைந்து அவர்களுக்கு கொடுக்க நன்மை. அதே போல நீண்ட நாள் பக்கவாதம், நடக்க முடியாமல் இருக்கிற பிரச்சனைகள், நிறைய பேர் நடக்காம இருப்பாங்க தெரியுமா, கை கால்லாம், இப்படி முடியாமல் இருப்பவர்களுக்கு ஒரு சிறந்த தீர்வு. கண்டிப்பா நல்லா மாறும். இதை தினசரி தினசரி பூஜை அறையில ஒரு தட்டுல தேனை விட்டு இந்த எந்திரத்தை அந்த தட்டின் மீது வரைந்து இந்த பாடலை பாடி அதை வந்து குழைத்து யாருக்கு கொடுக்கணும்? பேஷண்ட்டுக்கு கொடுத்தோம்னா நன்மை இருக்கும். ஓகேவா?